பாயல் கபாடியாவின் இயக்கத்தில் கோலிவுட் இளம் நாயகன் ஹிது ஹாரூன் நடிப்பில் உருவான படம் all we imagine as light. இந்த படத்தில் கனி குஸ்ருதி, divyaprabha, சாயா கடம், ஹிது ஹாரூன், அசஸ் நெடுமாங்காட் மற்றும் டிண்டுமால் ஜோசப் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கேன்ஸ் திரைப்பட விழாவில் போட்டியிட்ட முதல் இந்திய திரைப்படம் என்ற சாதனையை படைத்தது மட்டுமல்லாமல் கிராண்ட் பிரிக்ஸ் என்ற பிரிவில் விருதும் வென்றது. கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மலையாளம், ஹிந்தி, மராத்தி ஆகிய மொழிகளில் திரையரங்குகளில் வெளியான இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. சமீபத்தில் இந்த படத்தில் நடிகை divyaprabha நடித்த ஆபாச காட்சி இணையத்தில் கசிந்தது. இந்த நிலையில் அதற்கு நடிகை divyaprabha மவுனம் கலைத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், ஒரு நடிகையாக எனக்கு பிடித்த கதைகளில் நடிக்கிறேன். புகழுக்காக நான் ஆபாச காட்சியில் நடித்ததாக சிலர் விமர்சனம் செய்கிறார்கள். நான் பல விருதுகளை வென்றிருக்கிறேன். அதோடு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட படங்களிலும் நடித்திருக்கிறேன். அதனால் ஆபாசமாக நடித்துதான் புகழ் பெற வேண்டும் என்ற நிலைமை எனக்கு கிடையாது. கசிந்த வீடியோவை பகிர்ந்தவர்கள் மக்கள் தொகையில் பத்து சதவிகிதம் பேர்தான் என்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.